அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் எட்டாம் நாள் வியாழக்கிழமை ராசி பலன் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த whatsapp எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் எட்டாம் நாள் வியாழக்கிழமை பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், பின்பு உத்திரட்டாதி. இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரைக்கும் தசமி திதி, பின்பு ஏகாதசி. இந்த நாள் சித்த யோக நாளாக இருக்கிறது. இந்த நாளில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் கவனம் தேவை. இந்த நாளில் பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். மேஷம் அமைதி, ரிஷபம் நஷ்டம், மிதுனம் நிறைவு, கடகம் கவனம், சிம்மம் ஆதரவு, கன்னி கவலை, துலாம் களிப்பு, விருச்சகம் பயம், தனுசு சிந்தனை, மகரம் சிக்கல், கும்பம் ஜெயம், மீனம் சாதனை. இந்த நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கு வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.